வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அ.தி.மு.க-வுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்க எதிர்ப்பு, திடீர் தகவல், அதிர்ச்சியில் அதிமுகவினர். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. தற்பொழுது அதிமுக தொடர்பாக நிலுவையில் உள்ள உரிமையியல் வழக்குகள் முடிவு வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என அளிக்கப்பட்ட மனு தொடர்பாக உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள் பதில் அளிக்க தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் அதிமுக உட்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சனையை தொடர்பாக தாக்கல் செய்திருக்கும் உரிமையியல் வழக்குகள் முடிவு வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்துக்கு அளித்த மனுவுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை என்று சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மேலும் சூரியமூர்த்தி தனது மனு மீது விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கையிருந்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சூரியகுமாரின் மனு குறித்து தேர்தல் ஆணையம் நாலு வாரங்களுக்கு முடிவெடுக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் இதில் இ பி எஸ் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்க வேண்டுமென நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த நிலையில் அதிமுக தொடர்பாக நிலுவையில் உள்ள உரிமையே உரிமையியல் வழக்குகள் முடிவு வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என அளிக்கப்பட்ட மனு தொடர்பாக உயர்நீதிமன்றம் உத்தரவின்படி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள் எழுத்துப்பூர்வமாக பதில் அளிக்க வேண்டும் என நோட்டீஸ் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் அந்த நோட்டீஸில் உத்தரவிட்டுள்ளது. இதனால் இந்த ஒரு தகவல் அதிமுகவில் பெரும் பரபரப்பையும் விறுவிறுப்பையும் அதிமுக வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.